நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. நம்ம ஜூன் மாத ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாதத்தோட கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, மேஷத்துல சுக்கிரன் இருக்காருங்க, ரிஷபத்துல சூரியன் புதன் இருக்காங்க, மிதுனத்துல குரு இருக்காரு. இப்ப குரு வந்து தற்பொழுது இந்த மாதம் பயிற்சியாகி மிதுனத்துக்கு வந்திருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க, 5ஆம் இடத்துல கேது இருக்காங்க. அடுத்து உங்களுக்கு ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல இருக்காங்க. அதாவது காலபுருஷனுக்கு 11ஆம் இடத்துல ராகு, காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான்ங்க. இந்த மாதிரி நவகிரகங்கள் இந்த மாத தொடக்கத்துல இந்த அமைப்புல இருக்காங்க. சரி, இந்த நவகிரகங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எந்த விதமான பலன்களை வந்து தரப்போறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வரிசையா பார்க்கலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கான ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பாருங்க, உங்கள் ராசிதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்காருங்க. அப்ப உங்களோட வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் இப்ப படிப்படியா நீங்க ஆரம்பிக்கும். உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னரும் உங்களை பத்தி புரிஞ்சுக்குவாங்கங்க. உங்கள் ராசியவே குரு பகவான் தனது 5ஆம் பார்வையா பாக்குறாருங்க. செவ்வாய் பாக்குறாரு, சுக்கிரன் பாக்குறாரு, அதாவது உங்க ராசியாதிபதியா பாக்குறாரு. அப்படிங்கும்போது உங்க மனசுல இப்ப நல்ல ஒரு தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும். இது நாள் வரைக்கும் மனசுல இருந்த குழப்பங்கள் உங்களுக்கு நீங்குங்க. ஒட்ட மொத்தம் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம உங்கள் 2ஆம் அதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுக்கு பாருங்க 10ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்துக்கு இந்த 2 இடத்துலயும் இந்த மாசம் வந்து சஞ்சரிக்க போறார். அப்ப உங்களோட தொழில் மூலியமாக பண வரவு, அது மட்டும் இல்லாம 11ஆம் இடம்ங்கிறது பணவரவு சொல்லக்கூடிய இடம், 2ஆம் இடம் வாக்குஸ்தானம். வாக்கை மூலதனமாக கொண்டு செயல்படக்கூடிய தொழில் பண்றவங்களுக்கு, அதாவது யார் யாருக்கு அப்படின்னா teachers, college professors, lawyers, consultant and business தொழில் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதம் பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியலைங்க, நான் எப்பயுமே சொன்ன சொல்ல காப்பாத்திடுவேங்க, ஆனா இப்ப எனக்கு ஒரு வருஷமாவே காப்பாற்றவே முடியல அப்படின்னா இப்போ உங்களுக்கு சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடிய நேரம் இருக்குங்க. வந்து தாராளமாக நீங்கள் வந்து ஒரு மன நிம்மதி, அப்பா கொடுத்த வாக்கை நான் காப்பாற்றிட்டேன்ப்பா அப்படிங்கிற ஒரு சந்தோஷம், மன திருப்தி உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்து 3ஆம் அதிபதி குரு பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு போறாருங்க. அப்ப நிறைய பயணங்கள் போவீங்க, பயணங்கள் மூலியமாக நன்மை. 9ஆம் இடத்துல இருந்து குரு தான் வீட்டை தானே பார்க்கறனால உங்களோட முயற்சிகள் எல்லாம் பலிதமாகும். தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்வோம் 3ஆம் இடத்தை. அப்ப மன தைரியம் அதிகமாகும். தைரியத்தோட துணிச்சலோட எல்லா காரியத்திலையும் இறங்கி நின்று சாதிக்கக்கூடிய மாசமா இந்த மாசம் உங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாங்க 4ஆம் இடம்ங்க. 4ஆம் இடம் நம்ம வந்து சுகஸ்தானம்னு சொல்வோம். தாயாருக்கான ஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம், இது எல்லாமே 4ஆம் இடம் தான். இந்த இடத்துல வந்து பாருங்க செவ்வாய் பகவான் இருக்காரு. அப்படிங்கும்போது சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மாதம் இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. அதாவது ஏற்கனவே இருக்க சொத்தை விற்கிறது, புதுசா சொத்து வாங்குறது, புதுசா வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான அமைப்பு நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம 4ஆம் அதிபதி 6இல். அப்போ ஒரு லோன் போடணும், லோன் போட்டு வீடெல்லாம் கட்டணும்னு நினைச்சீங்கன்னா அந்த லோன் இப்ப கிடைக்கிறதுக்கான ஒரு அம்சம் இருக்குங்க. ஆனா என்னங்க, ஒரு சின்ன தடங்கள் வரும். ஆனா அதுக்கப்புறம் அந்த தடங்களை நீங்க சரி பண்ணி லோன் கிடைச்சிரும். அதன் மூலியமா நீங்க வந்து வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னாங்க 5ஆம் இடம்ங்க. 5ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரு. அந்த இடத்துல ராகு இருக்கிறது கொஞ்சம் சரியில்லாத அமைப்புனா கூடங்க குரு வந்து அங்க பாக்குறாருங்க. குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற அமைப்புல வச்சு பார்த்துக்கிட்டா இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் மூலியமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூப்பரா இருக்குங்க. உங்க குழந்தை இப்ப வந்து சம்மர் லீவுங்களா, குழந்தைய ஸ்கூல் மாத்தணும், இல்ல ஹாஸ்டல்ல போடணும், இல்ல ஹாஸ்டல்ல இருந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வரணும், இந்த மாதிரியான ஏதாவது ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு வந்து நடக்க போகுதுங்க. இல்ல ஒரு சொத்தை கொடுத்துட்டு இன்னொரு சொத்தை வாங்கலான் இருக்கேன் அப்படின்னா அதுவும் இப்ப உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அடுத்து 6ஆம் அதிபதி வந்து 6ஆம் இடம் அப்படின்னா ருண ரோக சத்ரு ஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த 6ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கார். 6ல சனி இருக்கார். 6ல சனி இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயங்க. அது 6 9 காம்பினேஷன் வரும்போது ஏதாவது கோர்ட்டு கேஸ் இருந்துச்சுன்னா அது இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியும். உங்களோட எதிரிகள் தேவையில்லாம யாராவது எதிரிகள் இருந்தாலும் அவங்க இப்போ உங்களை பத்தி நினைக்காம அவங்க அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்கங்க. உத்தியோகத்துல 6னா உத்தியோகம், 9னா டிரான்ஸ்ஃபர் மாறுதலுங்க. உத்தியோகத்துல டிரான்ஸ்ஃபருக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான யோகம் நல்லாவே இருக்குங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து 7ஆம் இடம்ங்க. 7ஆம் அதிபதி செவ்வாய் பகவான்ங்க. இவர் வந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் இந்த மாதம் இருக்க போறாரு. அப்ப 7னா வாழ்க்கை துணை, 11னா லாபம், 10னா உத்தியோகம். வாழ்க்கை துணை ஏற்கனவே ஒரு தொழிலையோ உத்தியோகத்திலையோ இருந்தாங்கன்னா அதன் மூலியமாக ஒரு பண வரவு, இல்லைன்னா அவங்க இப்ப தொழில் தொடங்குறதுக்கான காலமா வந்து இந்த துலாம் ராசிக்காரங்களோட வாழ்க்கை துணைக்கு இருக்குங்க. அடுத்து 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு மறைவு ஸ்தானம் 8ஆம் இடம், ஆயுள் ஸ்தானம்னு சொல்வோம். 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம்னு சொல்வோம். இந்த 8ஆம் அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கு. அப்ப மனைவியின் மூலியமாக வாழ்க்கை துணை மூலியமாக ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள். ஆனா வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. இந்த இடத்துல சூரியன் புதன் இருக்காங்க.
அப்படிங்கும்போது ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு நிறையா இருக்கும். சாஃப்ட்வேரில் ஃபீல்டு இருக்கவங்களுக்கு பாருங்கள், திடீர்னு ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். தயவு செஞ்சு பயன்படுத்திக்கோங்க. அடுத்து 9ஆம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா 9ஆம் இடத்தில் குரு இருக்கிறது ரொம்ப சூப்பருங்க. 9ஆம் இடத்தில் குரு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாருன்னா நிறைய பயணங்கள் போக வைப்பார். பயணங்கள் மூலியமா நன்மைகளை கிடைக்க வைப்பார். உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியை கொடுப்பாரு. உயர்கல்வியில தடைகள் இருக்கிறவங்களுக்கு அது சரியாகும். நீங்கள் இப்போ அட்மிஷன் எல்லாம் நடக்கிறனால உங்களுக்கு விரும்பிய காலேஜில் சீட் கிடைக்கிறது, அதுவும் ரிசர்ச் எஜுகேஷனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல கைடு கிடைக்கிறது. இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அடுத்து 10ஆம் இடமான தொழில் ஸ்தானாதிபதி மாதத்தோட தொடக்கத்துலங்க தொழில் ஸ்தானத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார். அப்போ தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கட்டாயம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் 11ஆம் இடம் அப்படின்னா 11ஆம் அதிபதி 8ஆம் இடத்தில் இருக்கிறாருங்க. 11ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதும் 11ல கேதுவும் வந்து பார்த்தீங்கன்னா லாபத்துல கொஞ்சம் குறைவாக கொடுத்தாலும் குருவோட அருளால உங்களுக்கு பண வரவுக்கு எந்த பஞ்சமும் இருக்காதுங்க. அடுத்து 12ஆம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே 12ஆம் இடத்தை சனி பகவான் 7ஆம் பார்வையாக பார்க்குறாருங்க. அப்படிங்கும்போது தூக்கத்தில் கொஞ்சம் சில பேருக்கு பிரச்சனை வருவாங்க, அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 12ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி மாதத்தோட 6ஆம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி பெற போறார். அப்படிங்கும்போது வெளிநாட்டு பயணம் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க, வெளிநாட்டு வாழ்க்கை அங்கே இருக்கிறவங்க சிட்டிசன்ஷிப் வாங்கணும்னு காத்துட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு இந்த சமயத்துல நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு தொழில் மூலியமாக நல்ல லாபம் இந்த மாசம் கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா கேது வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறனால விநாயகர் அகவல் கரெக்டாக ரெகுலராக படிச்சுட்டு வாங்க. பக்கத்தில் விநாயகர் கோவில் இருந்தால் விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு விநாயகருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணும்போது இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான மாதமாக இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. இந்த மாதம் பாருங்க, போன மாதம் நிறைய குரு பயிற்சி, ராகு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மாதிரி எல்லா விதமான பயிற்சிகளும் இருக்குது. ப்ளஸ் இப்போ உங்களுக்கு திசாபுத்தி ரீதியாக நீங்கள் என்னெல்லாம் உங்க நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட வகுப்பை பற்றி நிறைய கேட்டுட்டு இருந்தீங்க கமெண்ட்ஸில். ஜோதிட வகுப்புகள் நம்ம வந்து ஜூலை மாதம் ஆரம்பிக்கிறதா வந்து ஒரு திட்டம் இருக்குங்க. இதில் ஜாயின் பண்ணிக்கணும். நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல்ங்க. இதை நேரில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறனாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆன்லைன் வகுப்புகளாகவும் வந்து சண்டே ஒரு நாள் நடத்த போகிறோங்க. இதில் வந்து சண்டே சண்டே நீங்கள் வந்து கலந்துக்கலாம். விருப்பப்படுறவங்களும் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல்கள் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.